ஏற்கனவே அமித்ஷா இப்படித்தான் வந்து ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல பிடிச்சு உட்கார வச்சுக்கிட்டு அப்படியே இப்படி இருந்தார் பழனிசாமி.
இப்போ விஜய் அவர்களோட கூட்டணி யார் கூட இருக்கும் அப்படிங்கிறது தான் india முழுக்க, தமிழகம் முழுக்க எல்லாராலும் கேட்க ஒரு கேள்விக்குறியா இருக்கிற ஒரு விஷயம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து காங்கிரஸ் கூட தான் திமுக இருக்கணும் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டோட இருக்கிறதா சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் திரு வேணுகோபால் அவர்கள் விஜயை பிரிச்சுட்டு வந்து காங்கிரஸை திமுக கிட்ட பிரிச்சுட்டு வந்து விஜயும் காங்கிரஸும் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சு இது பண்ண கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு இது. இன்னொரு பக்கம் பாஜகவில் பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை வந்து பனையூர்ல வந்து தங்க வச்சு விஜய் அவர்களை வந்து அந்த என்டிஏ கூட்டணி கூட சேர்க்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் இது பண்றாங்க. உங்களுடைய நீங்க வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர், நீங்க நிறைய விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணி பாக்குறீங்க. அவருடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கும்? அவர் தனித்து நிற்பாரா, இல்ல இந்த கூட்டணி அமைச்சு நிற்பாரா? அப்படி கூட்டணி அமைச்சா யார் கூட நிற்பாரு அப்படிங்கிற
இல்ல, பிரச்சனை என்னன்னா காங்கிரசுடன் வந்து விஜய் கட்சி சேரப்போகுது என்ற பேச்சு வரும் பொழுது காங்கிரஸ் கட்சி ஒரு அகில இந்திய கட்சி, 75 ஆண்டு கட்சி, அதனால் வந்து 150 ஆண்டு கட்சி, அதனுடன் வந்து சேரும் பொழுது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ், அரசியல் தரம் என்பதாக விஜய்க்கும் கூட கிடைக்கும். அவர் அரசியலற்றவர், அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிலாம் சொன்னாங்க என்பது வந்து புறம் தள்ளப்படும் என்பதாகத்தான் நான் நினைச்சேன். ஆனா அவர் வந்து சமீபத்தில் செய்த சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானங்கள் போட்டு பேசியதும் இப்போ வந்து காஞ்சிபுரம் உள் அரங்கில் பேசியதும் பார்த்தா இவரே அரசியல் ரீதியாக வலுவாகி ஒரு காங்கிரஸ் கிடைத்ததனால் தான், இணைந்து சேர்வதனால் தான் அரசியல் மரியாதை கிடைக்கும் என்பது தேவையில்லை, தானாகவே அரசியல் ரீதியாக எழுகிறார் என்பது போல ஆச்சரியமா பார்க்க வேண்டியது. அதே போல தமிழ்நாடெங்கும் ஒரே நேரத்தில் விஜய் நேரடியாக வராமலேயே அவர் அறிவித்த அறிவிப்புக்கே அனைத்து மாவட்டங்களிலும் என்ன பெருந்திரளாக கூட்டத்தை கூட்டி அதே எஸ்ஐஆரை எதிர்ப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தனது கூட்டணியுடன் மட்டும்தான் தேர்தல் நிற்கும் என்று எல்லோரும் அதற்கு ஒரு அவப்பெயர் சொல்றாங்களே, அதுபோல திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கூட்டணி கட்சிகளுடன் மட்டும்தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் எஸ்ஐஆர் எதிர்த்து என்று இருக்கும் காலத்தில் தனி ஒரு மனிதனாக, தனி ஒரு கட்சியாக விஜயினுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடெங்கும் நடத்தியதுக்கு அவங்களுக்கு சமமா ஒத்த ஆளு இந்த 2016 ஜெயலலிதா வந்து மக்கள் நல கூட்டணியா நீங்க அந்த அந்த பக்கம் போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அவங்க தனி ஆளா திமுக கூட்டணி எதிர்த்தாங்களே, அதன் மூலம் வெற்றி பெற்றாங்களே, அதுபோல விஜயும் வந்து தனி ஆளா செஞ்சிட்டாரே என்றெல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல் அரங்கிலும் தானாகவே வளர்வதை காட்டுகிறார். இன்னும் 5 மாதத்துல இந்த மாதிரி எல்லாம் பல்வேறு வேலை வச்சிருப்பார் போல, சித்து வேலை, அதுல எல்லாம் அவர் சத்து பெற்று மேல வந்துருவார் போல இருக்கு. அப்ப காங்கிரஸ் போன்ற கட்சிகள் சேர்வதனால் தான் அரசியல் என்ன அங்கீகாரம் தரம் என்பது கிடைக்கும் என்பது இல்லை என்பது தெரியுது. ஒண்ணு.
இதுல இவர் வந்து அமித்ஷாவை பத்தி கேட்டீங்க. ஏற்கனவே அமித்ஷா இப்படித்தான் வந்து ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல பிடிச்சு உட்கார வச்சுக்கிட்டு அப்படியே இப்படி இருந்தார் பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியுடன் என்ன முதல் செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் பொழுது அதில் வந்து முழுக்கமாக இணக்கமாக இல்லை என்பது அதிமுகவுக்கே வந்துச்சு. இதுல தவெகவை பற்றி, அதுவும் பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய விஜயுடன் இவர் பனையூர்ல வந்து உட்கார போறாரு, அவர் வந்து அமைச்சர், உள்துறை அமைச்சர், அதனால பேச போறாருன்னு சொல்வதெல்லாம் யதார்த்தத்துக்கு பொருத்தம் இல்லாத கட்டுக்கதைகளை, தங்கள் விருப்பங்களை யாரோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பட்டுச்சுன்னா அது கூட இல்லை. பாஜகவுடன் அதிமுக போனதனால் அதிமுக தன்னுடைய ஆதரவுகளை பாதி இழக்கப் போகிறது என்ற கருத்து தமிழ்நாட்டில் உலவும் பொழுது அப்பாடா அதிமுக பிரச்சனை முடிஞ்சு போச்சு என்று திமுக தலைமை மகிழ்ச்சி அடையும் பொழுது விஜய் கட்சியும் பாஜகவுடன் போகிறது என்று சொன்னால் விஜய்க்கு வருகின்ற இத்தனை ஆதரவும் தொப்பக்கடீர்னு கீழே விழுந்துரும் என்ற நம்பிக்கையில் அறிவாலயம் தலைமைதான் இதை பரப்பி கொண்டிருக்கிறது என்று நான் நம்புறேன்.
நீங்க விஜய் அவர்களை பத்தி பேசும்போது அவர் ஒரு தனிப்பெரும் தலைவரா ஒரு தன்னெழுச்சி அவர் எழுந்து வராரு, அவருடைய சித்து வேலையில சத்து பெற்று அப்படி மேல வராரு அப்படின்லாம் நீங்க வந்து அவருடைய இந்த அளவுல புகழ்றீங்க. ஒரு பக்கம் என்னுடைய யூகம் நான் சொல்றேன், நீங்க வந்து அவருக்கு ஒரு பெரிய ஆதரவாளரா அவரோட சப்போர்ட்டா இருக்கிறத நான் பாக்குறேன். ஆனா மறுபக்கத்துல மக்கள் என்ன சொல்றாங்க, விஜய் அவர் கூட இருக்கிறது எல்லாம் வந்து இல்ல சின்ன பசங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய அனுபவம் இல்ல, அந்த சினிமா மாயையில ஒரு இன்ஃபாச்சுவேஷன் அதுல வந்து அவங்ககிட்ட இருக்கிறாங்க. ஒரு வீட்டை எடுத்தீங்கன்னா ஒரு வீட்டுல 4 ஓட்டு இருக்குன்னா அப்பா அம்மா 2 பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க சின்ன ஒரு 18 முதல் 20 30 வயசுக்குள்ள இருந்தாங்கன்னா அந்த 2 பிள்ளைங்களும் ஓட்டு போடலாம் ஒருவேளை. ஆனா அந்த 2 பிள்ளைங்களும் சொன்னா இந்த பேரண்ட்ஸ் போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஆனா விஜய் வந்து கண்டிப்பாக ஒரு தலைவராகவோ வெற்றி பெறவோ வாய்ப்பில்லை அப்படிங்கிற கோணத்துல சொல்லப்படுது.
இது முடிவுகளிலிருந்து
நானே எழுதிட்டேன், நீங்க சொல்ல வரீங்க.
முடிவுகளிலிருந்து தொடங்கக்கூடிய என்ன ஒரு முறையாக பார்க்க முடியாத பாவம் அப்பாவிகள் இப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. பரப்புரையில் என்ன திமுகவின் பரப்புரையில் வீழ்த்தப்பட்டவர்கள் தாங்களே.
எல்லாமே திமுக பரப்புரைங்கிறீங்க.
ஆமா, திமுக பரப்புரை என்பது நீங்க எந்த இடத்துல எப்படி வரும்னு தெரியாது உங்களுக்கு. அப்படி வந்து உங்களை செல்வாக்கு செலுத்திடும். நான் வழக்கமாக சொல்லுவேன், அதாவது திமுகவை எதிர்க்கிறேன், கலைஞரை எதிர்க்கிறேன்னு சொல்றவங்கெல்லாம் மண்டைக்குள்ள வந்து அறிவாலயம் சேர்ந்து வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது தமிழனுக்கு இருக்கக்கூடிய என்ன இது ஒரு கோளாறு, தங்களுக்கே அறியாமல் அந்த மாதிரி உள்ள பரப்புரை என்பதுல வீழ்ந்துருவாங்க எல்லாருமே. விஜய் தார்க்கணும்ட்டு. விஜய் வந்து நான் ஆதரிச்சது கிடையாது, ஆதரிக்க போறதும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை, அவர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை. யதார்த்தத்துல
நீங்க சொல்லல, ஆனா உங்களுடைய பேச்சுக்கள் மூலமா நம்ம அப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கே.
என்ன பண்ண, இதுக்கு பேர் மேசை, இதுக்கு பேர் இருக்கை என்று நான் சொல்வது நிறைய பேருக்கு கோபமா வருது.
மேசை மேசைன்னு ஏன் சொல்ற, இருக்கை இருக்கைன்னு சொல்ற, மைக்கை ஏன் மைக்குன்னு சொல்ற, அந்த மாதிரி கேட்காங்க. அது மாதிரி யதார்த்தத்தில் அவருக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய என்ன ஆதரவையோ விளக்கங்களையோ நான் பார்க்கறேன், போகிறேன், மக்கள்கிட்ட சந்திக்கிறேன், விவரம் கேட்கறேன், சொல்றேன். இளைஞர்கள் தான் படையாக அவருக்கு பின்னால் வருகிறார்கள். அவருடைய வார்த்தையில சமீபத்துல இதுவரை வாய கொடுக்கல, ஜென் ஜெட், அது நீங்கள் வந்து தவற விடாதீர்கள், வாக்காளர் பதிவுக்கு 6வது என்ன படிவத்தை என் படிவத்தை வாங்கி நிரப்புங்கள்னு சொன்னார். இப்பதான் அவர் சொல்றாரு ஜென் இசட்னு. 2K kids gen இசட்ங்கிற விஷயத்தை நம்ம முதல்ல என்ன சொல்லிட்டு இருக்கோம், அவங்க தான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்பொழுது அப்படி நான் சொல்வதை நிறுத்திக்கிட்டேன். ஏன்னா வயது கொண்டவங்க எல்லாம் வர்றாங்க விஜய் ஏற்றுக்கிட்டு. இது எனக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் போர் அடிக்கிறாங்கிறதுனாலதான் மாற்ற எதிர்பார்க்கிறவங்க. இந்த திமுக அதிமுக ரெண்டு பேரும் போர் அடிக்கிறாங்க ஐயா, ஒரே மாதிரி சொல்றாங்க ஐயா, ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சொல்ற வேலையே பார்த்துட்டு இருக்காங்க ஐயா. ஆனா ரெண்டு பேரும் குற்றம் செய்யறாங்க ஐயா என்று மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவன் தான் உள்ளூர்ல இருந்து மேல வர எல்லாம் பார்க்கறானே நேரில். இப்பதான் வாட்ஸ்அப் மூலம் பார்த்துடுறானே. கிராமங்கள்ல உள்ள பெண்கள், வயது கூடிய பெண்களுக்கு கூட கையில ஸ்மார்ட் போன் இருக்கு, வாட்ஸ்அப்பை பார்த்துருந்தாங்க. அதனால ஒரு 200 பெண்கள் இருந்தாங்கன்னா 15 பேர் பார்த்தா போதாதா, இந்த பாரு இந்த பாருன்னு கூப்பிட்டு காட்டிடுறாங்களே. அதனால எல்லோருக்கும் எல்லாமே பரவலாக போய்கிட்டு இருக்குது. இது டிஜிட்டல் யுகம். அதனால் டிஜிட்டல் இளைஞர்கள் மட்டும் முன் வந்தார்கள் என்றால், டிஜிட்டல் இளைஞர்கள் மட்டும் முன் வந்த ஒரு நிகழ்வு 8 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மெரினாவில் நடந்தது.
ஜல்லிக்கட்டு.
டிஜிட்டல் இளைஞர்கள் முன்னே போக பின்னே முழு தமிழ்நாடு முழு சென்னையும் போனதா இல்லையா?
போச்சுது.
மதம் தாண்டி எல்லோ பரப்புரைகள் என்னெல்லாம் சொல்லும். முஸ்லீம்கள்லாம் அதிகமான மதவெறி உள்ளவங்க, அவங்கெல்லாம் பெண்களை வந்து சுதந்திரம் கொடுக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்துட மாட்டாங்க என்றெல்லாம் சொல்லக்கூடிய பரப்புரை செய்யக்கூடிய ஒரு சமூகத்தில் தன் பெண்களை கூட அந்த முஸ்லீம் பெரியவங்க கூட்டிட்டு வந்து இரவு 11 மணி வரை உட்கார வச்சுக்கிட்டு மெரினால, அதுக்கப்புறம் தூக்கம் வருதுமா, நான் நாளைக்கு காலைல ஆஃபீஸுக்கு போகணுமா போகலாமான்னு அவங்களாம் கன்வின்ஸ் பண்ணி தான் கூப்பிட்டு போனதெல்லாம் பார்த்தோம். அதனால சாதி மத பேதம் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு நீரோட்டமாக வந்ததுதான் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு என்பதை நேரில் பார்த்தவர்களா அவர்கள் என்றால் பார்த்ததில்லை.
கண்டிப்பா.
பார்க்காமலேயே ஜல்லிக்கட்டு வேணும், அதற்கு எதிராக வலதுசாரித்தனமாக என்ன தமிழ்நாட்டினுடைய இந்த வீர விளையாட்டை என்ன வந்து எதிர்ப்பது என்பது உச்சநீதிமன்றத்தில் வந்தாலும் அதனுடைய உச்ச மண்டையில குட்டுவோம் என்று தமிழக இளைஞர்கள் எழுந்த வரலாறு.
சென்னை போலவே முழு தமிழ்நாடும் அலங்காநல்லூரையும் என்ன பின்னால் அணி திரண்ட வரலாறு. ஒவ்வொரு கிராம பகுதிகளிலையும் ஒரு கிராமம் தாய் கிராமம்னு அழைக்கப்பட்டுச்சுன்னா சுற்றி 10 கிராமம் 20 கிராமம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து வந்து அந்த 5 நாள் 7 நாள் அப்படியே அந்த தாய் கிராமத்தில் உட்காந்துருந்தாங்க. முழு தமிழ்நாடு 7.5 கோடி மக்கள்ல ஒரு 3.5 கோடி பேர் தமிழ்நாடு எங்கும் அந்த அறவழி போராட்டத்தில், அமைதி போராட்டத்தில், தமிழ்நாட்டிற்கு ஜல்லிக்கட்டு என்ற உரிமை வேண்டும் என்ற போராட்டத்தில் ஜல்லிக்கட்டையே பார்க்காதவர்கள் அறியாதவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் எழுப்பிய முழக்கமெல்லாம் நீ வந்து காவிரி நீருக்கு தடுக்காதே, கர்நாடக அரசே, ஒன்றிய அரசே, காவிரி நீரை எங்களுக்கு கொடு, எங்களுடைய டெல்டா பகுதி வரை எல்லாமே வந்து பயிர் பாசனம் வளரணும், முல்லை பெரியாரை கேரளா அரசே தடுக்காதே, 5 மாவட்டத்திற்கு விவசாயத்துக்கு வேணாம், பாலாற்றை தடுப்பணை போட்டு ஆந்திர அரசே தடுக்காதே, எங்களுக்கு வடக்கு மாவட்டங்களுக்கு பூரா வேணும் என்ற முழக்கங்களையும் சேர்த்து வைத்தார்கள். முழு தமிழ்நாட்டின் நலன்களுக்காக ஒரு மாபெரும் எழுச்சியை, கட்சி சார்பற்ற எழுச்சியை, கட்சி சார்பற்ற அரசியலை முன்வைத்த ஒன்றை 8 ஆண்டுகள் முன்பு பார்த்தோமே, அது தேர்தல் அரசியல் வரும் என்று நான் கூட எதிர்பார்க்கல. அதுதான் தேர்தல் அரசியல். இன்றைக்கு டிஜிட்டல் இளைஞர்கள் முன் செல்ல, அனைத்து மக்களுக்குமே பின்வர என்பதாக விஜய் விஷயத்தில் நடந்துகிட்டு இருக்கு என்பதையும் பார்க்க வேண்டியிருக்கு.
அதாவது அது 8 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அந்த ஜல்லிக்கட்டு மாபெரும் மக்கள் தன்னெழுச்சியாக நடந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க இன்னைக்கு வந்து விஜய் அவரோட நீங்க ஒப்பிட்டு
தன்னெழுச்சி கிடையாதுங்க. தன்னெழுச்சி எதுவுமே கிடையாது. அது எல்லாமே ஆர்கனைஸ்ட். எப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு அமைப்பு இருந்தால்தான் அது அமைப்பாக்கப்பட்ட அணிதிரளலை கொண்டாடும்னு நினைச்சா பொய். இதுவரை நாம் படித்தது எல்லாமே பொய்யாக்கிட்டு இருக்குங்க வரலாறு. உள்ளபடியே என்ன, ஆள்வோருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராகத்தானே மக்கள் எழுச்சி பீறிட்டு வரோம். பொது விதி உலகம் பூரா. அப்போ அதுக்கு பேர் தன்னெழுச்சின்னு சொன்னா, நீ ஆர்கனைஸ்ட் வயலன்ஸ் பண்ணதுனால தானே அவங்க வந்து வராங்க. வெறும் தன்னெழுச்சின்னு முத்திரை குத்தவே கூடாது. அதனால உணர்வுபூர்வமாக வந்தது தான். அதுதான் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கு பிறகு ஒரு என்ன இதில் நடந்துச்சா, அது பேர் என்ன, புதுக்கோட்டையில் மீத்தேனுக்கு எதிராக அணிதிரண்ட கிராமத்தில் வந்தாங்களா? அகமுடையார் சமூகம் வந்து அதிகமாக உள்ள கிராமம். தலைமை எடுத்தவர் ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்த ஒருவர். சாதி மதம் பார்க்காம வந்தாங்களா? பார்த்தோம். அதற்கு அடுத்து மறுபடியும் கும்பகோணம், தஞ்சாவூர், மாயவரம் பக்கத்தில் பார்த்தோமா? இதெல்லாம் வந்து எப்படி அணி திரண்டாங்கன்னா, ஜெயலலிதா சொன்ன அந்த அண்டர் கரண்ட்னு ஒன்று இருக்கு, கட்சி சார்பற்ற அரசியல் என்பதுதான் அது.
என்பதனால்தான் 1.5 லட்சம் பேர் திரண்டு ஸ்டெர்லைட்டை மூடு என்ற போராட்டத்தை 2018ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி நடத்தியதில் துப்பாக்கியோடு நடந்தது என்பதை புரிஞ்சுக்கணும்.
இல்ல, நீங்க சொன்ன மதிப்பீட்டின்படியே நீங்க சொன்ன அந்த அண்டர் கரண்ட், இந்த அண்டர் கரண்ட் வந்து விஜய் அவர்களுக்கு வேலை செய்து அவர் ஒரு தனிப்பெரும் தலைவராக, அரசியல் தலைவராக வந்து இந்த தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பில் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
எனக்கு தெரியாது. நான் என்ன ஆரூடம் சொல்றேன்னா ஜோசியனா? அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நீங்க வந்து ஒரு பத்திரிகையாளர். நான் இப்ப ஏன் அதை கேட்க வரேன் அப்படின்னா, நீங்க ஆர்வம் சொல்றவனா இது ஜோசியரான்னு கேக்குறீங்க. நீங்க கடந்த நாடாளுமன்ற 2 நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க பாத்தீங்கன்னா மத்தியில வந்து பாஜக அரசு ஆட்சி அமைக்காதுன்னு ரொம்ப அறுதியா நிறைய ஊடகங்கள் எல்லாம் பேட்டி கொடுத்தீங்க.
உண்மையும் அதுதான்.
ஆனா வந்ததே
எப்படி வந்தது, சித்து விளையாட்டு எப்படி வந்தது என்பதுதானே முக்கியம். அதாவது பகிரங்கமான அம்பலமான செய்தி உலகம் பூரா, உங்களுக்கு மட்டும் தெரியலன்னா ஆச்சரியமா அதிர்ச்சியாவும் இருக்கு. அதாவது நீங்க வந்து முழுக்க டிமானிட்டைசேஷனையும் ஜிஎஸ்டியும் வச்சுக்கிட்டு ஜிஎஸ்டிக்கு எதிராக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வணிகர்கள் எல்லாம் முதல் ஆண்டு வந்து ஒரு பெரிய பந்த் நடத்தினாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அவரெல்லாம் எதிர்த்து வாக்கு போட இருந்தவங்களை ஒரு புல்வாமா தாக்குதலை பயன்படுத்தி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அடிக்கும் பொழுது பக்கத்தில் உள்ள 7-8 மாநிலங்கள்ல உள்ள மக்கள் எல்லாம் ஆஹா பாகிஸ்தான் தான் நமக்கு எதிரி என்று கற்றுக் கொடுக்கப்பட்ட
இதெல்லாம் வேணாம்னு செஞ்சாங்கன்னு சொல்றீங்களா?
அவர்கள் வந்து ஒரு வாக்கை போடுவோம்னு போட்டாங்கன்னு நான் சொல்லல. மார்க்சிஸ்ட் கட்சின்னு ஒண்ணு இருக்கு இந்தியாவுல, அதுதான் இப்ப இடதுசாரில பெரிய கட்சி என்பது இன்று வரை அறியப்படுது, நாளைக்கு இருக்காது. அப்படி உள்ளவர்களுடைய பொலிட் பீரோ கூடிச்சுன்னு அப்போ உயிரோடு இருக்கும் பொழுது சீதாராம் யெச்சூரி வெளியே வந்து தேச நலனை முதன்மைப்படுத்தி மக்கள் வாக்களித்து விட்டார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. புரியுதுங்களா? அவரே சொல்றாரு. இப்படியா தென்னிந்தியாவுல பாகிஸ்தான் கூட நீங்க சண்டை போட்டாலும் சண்டை போடாட்டாலும் பாதிக்காது. அதனாலதான் தென்னிந்தியாவில் அந்த தாக்கம் இல்லை. இப்படி சில யதார்த்தங்கள் இருக்குது, அதை புரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி 24ல பார்த்தீங்கன்னா 305 சீட்டுல வெற்றி பெற்ற பாஜக, 350 கூட்டணியில வாங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி சர்ன்னு கீழே போய் வெறும் 240 நின்றுட்டு அதையும் பார்க்கணும். என்னன்னா எதிர்கட்சிகள் எல்லாம் என்ன கை காலு போனவங்களா வந்து நிற்கும் பொழுது எதிர்த்தரப்புல ஆளே இல்லடா, மைதானம் காலியா இருக்கு, அடிச்சு தூக்கு என்பதில் மோடி வெற்றி பெற்றுட்டு இருக்காரு என்பது எத்தனை நாட்கள்? 2014 வந்த பொழுது என்ன, நான் எஸ்ஐஆர் பற்றியே பற்றி சொல்லுவேன். அப்பொழுது உள்ள மதிப்பீட்டுப்படி இந்திய தேர்தல் ஆணையம் செய்த தேர்தல் முறைப்படி 31 விழுக்காடு வாங்கியவர்கள் இந்தியாவில் பிரதமர் ஆகலாம். ஏன்னா இந்தியாவில் 100 விழுக்காடு வாக்காளர்களில் 31 விழுக்காடு. இப்போ அந்த அரசாங்கத்தை ஜெயலலிதா இருந்தா சொல்லியிருப்பாங்க மைனாரிட்டி அரசாங்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
என்ன நேயர்களே, நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. பார்க்கலாம் வருங்காலத்துல நடிகர் விஜய் அவர்கள் எந்த இடத்துக்கு வர போறாரு, மக்கள் ஆதரவு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அரங்கத்தில் வந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.